வாங்கின கடனை கட்ட முடியாததால தன்னோட பொண்ணை காஜி வெறி பிடிச்ச அந்த வில்லனுக்கு பொண்ணோட அப்பங்கார பணயமாக வச்சுட்டு போகிறான். அப்படி காம வெறி பிடிச்ச அந்த வில்லன்கிட்ட மாட்டின பொண்ணு ஒரு கட்டத்தில் காதல்னா என்னன்னே தெரியாத அந்த மிருகத்தை அந்த பொண்ணு காதலிக்க ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய படம் தான் இது. இந்த படத்தோட பேரை ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. படத்தோட ஆரம்பத்திலேயே நம்ம ஹீரோயின் மரியாவை அவங்க அப்பா கையை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு வரான். அந்த பொண்ணும் வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பான்னு கதறி அழுகுது. ஆனால் அப்பங்கார அதெல்லாம் காதில் போட்டுக்காம, உன்னை வித்தா மட்டும்தான் என்னால் கடன் அடைக்க முடியும், எனக்கு நானே பெரிய சுமை, இதில் உனக்கு எங்கே சோறு போடுறது அப்படின்னு ஈவரக்கமில்லாமல் பேசுகிறான். இந்த படம் நடக்கிற காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. அது உலக போர் நடந்துட்டு இருக்க சமயம். மக்கள்லாம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் பஞ்சத்தில் வாடிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் அந்த ஊர்லேயே ரொம்ப பணக்காரனான இந்த கொடூர வில்லன், அவன் பேர் ஹாரி, அவன்கிட்ட தான் அந்த ஊர் மக்கள்லாம் அவங்க கிட்ட என்ன இருக்கோ அதையும் அடமானம் வச்சு பணம் வாங்கிட்டு போவாங்க. தங்கத்தவே கொண்டு வந்து கொடுத்தாலும் கூட அதை வெள்ளின்னு சொல்லி அந்த வெள்ளிக்கு உண்டான விலையத்தான் பணமாக கொடுப்பான். இன்னும் ஒரு படி மேலே போய் அந்த மக்கள் அவங்க வீட்டு பெண்களை, பொண்டாட்டி பொண்ணுகளை எல்லாம் இவனுக்கு அடமானமாக வச்சு பணத்தை வாங்கிட்டு போவாங்க. அப்படி இவங்கிட்ட அடமானமாக வைக்கப்பட்ட அந்த பெண்களை எல்லாம் ரொம்ப கொடூரமாக ஷாட்டு போட்டு முன்னாடி பின்னாடின்னு வெறித்தனமாக வேலை செய்வான். அந்த கொடூரன்கிட்ட தான் மரியாவை அவங்க அப்பா இப்போ ஒப்படைக்கிறதுக்கு இழுத்துட்டு வந்துட்டு இருக்கான். அந்த சமயத்தில் அந்த டீ கடைக்காரரு எங்கடா பொண்ணை கூப்பிட்டு போற அப்படின்னு அவனை பார்த்து கேட்குறாரு. வேறங்க அந்த பணக்கார ஹாரி கிட்ட போய் இவளை விற்று அதன் மூலமாக வர்ற காசுல என் கடனெல்லாம் அடைக்க போறேன் அப்படின்னு சொல்லவும் அந்த டீ கடைக்காரன் பொண்டாட்டி அதை கேட்டு வாயடைச்சு போயிடுறா. அட பாவி, அந்த ஹாரி எவ்வளவு கொடூரம் பிடிச்சவன்னு உனக்கு ரொம்ப நல்லா தெரியுமேடா, அவங்கிட்ட வாடா உன் பொண்ணையும் அடமானம் வைக்க போறேன் அப்படின்னு அந்த அம்மா பதறுது. என்ன நான் பார்த்துக்கிறக்கே எனக்கு ஒரு வேலை வெட்டி இல்லை, இதில் இவளுக்கு வேற நான் எங்கிருந்து சோறு போடுறது, இவங்கிட்ட இருந்தால் எனக்கு பெரிய பாரம், அதுதான் இவளை கொண்டு போய் அடமானம் வைக்க போறேன் அப்படின்ட்டு பொண்ணை திரும்பவும் இழுத்துட்டு வர்றான். இப்போ அந்த ஹாரியோட வீட்டுக்கு வந்தா வீட்டு வாசல்லையே ஒருத்தன் கண்ணு தெரியாதவன், அவன் பேரு பினோ. அவன் அந்த ஹாரியோட வேலைக்காரன். உள்ள வர்ற சமயத்துல ஏற்கனவே ஹாரி கிட்ட தன்னோட பொண்ணை அடமானம் வச்சுட்டு போயிருந்த ஒரு அம்மா பணம் கொடுத்து தன்னோட பொண்ணை மீட்டுட்டு போக வந்திருக்கு. அந்த பொண்ணு பேரு டோனா. அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா அப்படியே நிலகுத்து போய் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருப்பா. இங்க வரும்போது நல்லா தான் இருந்திருப்பா. ஆனா இந்த வெறியங்கிட்ட மாட்டி தினம் தினம் குத்துக்கு மேல குத்து வாங்கி அவ மன அளவுல பாதிக்கப்பட்டிருக்கா. டோனாவோட அம்மாக்கு எப்படியோ தங்கம் கிடைக்க அந்த தங்கத்தை கொண்டு வந்து ஹாரி கிட்ட கொடுத்து தான் தன்னோட பொண்ணை மீட்டு கொண்டு போறாங்க. இதையெல்லாம் பார்த்து மரியா பயந்து நடுங்கிறா. அப்பா வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பான்னு அப்பா கிட்ட கெஞ்சறா. ஆனா அப்பங்காரன் அதெல்லாம் காதுலயே போட்டுக்கல. பொண்ணை இழுத்து கொண்டு வந்து ஹாரி முன்னாடி நிறுத்தி, முதலாளி என் பொண்ணை கொண்டு வந்துட்டேன், என் பொண்ணு சுத்தமான கன்னி பொண்ணு, அதனால அதை மனசுல வச்சுட்டு எனக்கு பணத்தை செட்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் அந்த வக்கரம் பிடிச்ச ஹாரி மரியாவை அப்படியே மேலே கீழே பார்க்கறான். மரியாவோட வசீகரமான உடம்பால சுண்டி இழுக்கப்பட்ட ஹாரி எந்திரிச்சு அவ பக்கத்துல வந்து அவளை இந்த நாய் மோப்பம் பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி மோப்பம் பிடிக்கிறான். இந்த ஹாரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் சரியா வராது, தடியை வச்சு தான் நடப்பான். இவன் பண்ண கொடூரத்தை தாங்காத எவனோ ஒருத்தன் தான் இவனை போட்டு தள்ள வரும்போது எப்படியோ அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சிருப்பான். அப்படி அவன் உயிர் தப்பிச்சிருந்தாலும் அந்த காலில் பலமா அடி விழுந்திருக்கும். அதனால அவனால சரிவர நடக்க முடியாது, குச்சியோட தான் எப்பவும் நடப்பான். பக்கத்துல வந்தவன் அவங்க அப்பா முன்னாடியே மரியாவை அவ துணிக்குள்ள கைவிட்டு அவன் மாங்கனிகளை பிடிச்சி பிதுக்கு பிதுக்குன்னு பிதுக்குறான். அவன் கையை மேலே போகுது, கீழே போகுது, முன்னாடி போகுது, பின்னாடி போகுது, எல்லா இடத்துலையும் அந்த கை போனதுக்கு அப்புறம்தான் திருப்தியான ஹாரி மரியாவோட அப்பன் கேட்ட பணத்தவே கொடுக்குறான். இவன் கிட்ட இருந்து காசே வராது. அப்படிப்பட்டவனே அவன் எந்த அளவுக்கு இந்த பொண்ணு மேலே ஆசைப்பட்டிருப்பான்னு பாருங்க. பத்து ரூபா கொடுத்தானா நூறு ரூபாய்க்கு அனுபவிக்கிறவன் கேட்காமையே நூறுரூவா தூக்கி கொடுக்குறான்னா அவளை எந்த அளவுக்கு கசக்கி புளிய போறான்னு பாருங்க. கேட்ட பணம் கையில வரவும் அந்த சந்தோஷத்துல பொண்ணை திரும்பி கூட பார்க்காம அப்பங்காரன் அங்கிருந்து நடைய கட்டுறான். நேராக அந்த டீ கடைக்கு தான் வர்றான். அது ஆக்சுவலாக ஒரு சாராய கடை, நம்ம ஊர் டீ கடை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து உட்காந்துட்டு அவனுக்கு தேவையான சரக்கெல்லாம் வாங்கி குடிச்சு பயங்கரமாக சந்தோஷப்படுறான். இப்படி வயிறு முட்டை குடிச்சு எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு அவன் சந்தோஷப்படவும் அதை பார்த்து அந்த டீ கடைக்காரனும், உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையாடா, நாங்கள் அத்தனை சொல்லியும் அந்த கொடூரன்கிட்ட உன் பொண்ணை வித்துட்டு வந்து அந்த காசுல குடிக்கிறியே, நீ எல்லாம் மனுஷனா அப்படின்னு அந்த ஆள் திட்டுறான். ஆனால் உள்ளிருந்து அவன் பொண்டாட்டியோ, அது அவன் பொண்ணு விற்கிறானோ திரும்ப வாங்குறானோ அதை பற்றி உங்களுக்கு என்ன கவலை, நீங்கள் வாயை மூடிட்டு உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு அந்த அம்மா கடுப்பாக சொல்லுது. ஏன்னா இந்த குடிகாரனுக்கு அறிவுரை சொல்கிறது வேஸ்ட்டுன்னு அவங்களுக்கு தெரியும். காலம் ஃபுல்லாக கையில் காசு கிடைச்சா அதை குடிச்சே அழிக்கிறவன். ஆனால் மரியாவோட அப்பனுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. அவனுக்கு மூணு வேளையும் கறி சோறு வேணும், மூணு வேளையும் முட்டை குடிக்கிறதுக்கு சாராயம் வேணும். அதே சமயத்தில் இந்த ஹாரி வீட்டில் என்ன நடக்குதுன்னு பாருங்க. இந்த ஹாரி எந்த பொண்ணை போடுறதுக்கு முன்னாடியும் அவங்கள சுத்தமாக குளிக்க சொல்லிட்டு தான் போடுவான். ஏன்னா இவனுக்கு பெண்களோட அந்தரங்க உறுப்பை சுவைக்கிறதுல ஒரு தனி சுகம். அதனால் அப்படி வாய் வைக்கும்போது ஏதாவது நோய் வந்துடக்கூடாது இல்லையா, அந்த ஜாக்கிரதைக்காகத்தான் அவங்கள சுத்தமாக குளிக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் இவன் வேலையை காமிப்பான். அந்த மாதிரி தான் இப்போ அவனுக்கு முன்னாடியே மரியாவை அவளோட ஆடைகளை களைய சொல்கிறான். அவன் சொல்கிறபடியே அந்த கன்னி பொண்ணும் அவளோட ஆடைகளெல்லாம் களைஞ்சு அவன் முன்னாடி பிறந்த மேனியா நிற்குது. அவன் முன்னாடியே அங்கேயே உட்காந்து குளிக்க சொல்கிறான். அந்த பொண்ணும் அழுதுகிட்டே குளிக்க ஆரம்பிக்குது. அவள் ஒவ்வொரு அங்கமாக சொல்லி, இங்கே சோப்பு போடு, இந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணு, பின்னாடி நல்லா சுத்தம் பண்ணு, முன்னாடி கீழே நல்லா சுத்தம் பண்ணு அப்படின்னு ஒவ்வொரு இடமா அவளை சுத்தமாக சோப்பு போட சொல்கிறான். நீ சுத்தமாக குளிச்சாதானே வாய் வைக்கும்போது எனக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு குளிக்கிறதவே கொடூரமாக ரசித்து பார்த்துட்டு இருக்கான். மரியா குளிக்கிற அந்த தண்ணியெல்லாம் வீட்டுக்கு கீழே தான் உழுகும். அந்த சமயத்தில் அந்த தண்ணியை ஏதோ தீர்த்த மாதிரி கீழே இருந்துட்டு அந்த பினோ, அந்த கண்ணு தெரியாத வேலைக்காரன் அப்படி அந்த தண்ணியை ருசிச்சு ருசிச்சு குடிச்சிட்டு இருக்கிறான். குளிச்சு முடிக்கல, அந்த பொண்ணு உடம்பங்கூட துடைக்கல, அதுக்குள்ள அவளை சூறையாட ஆரம்பிக்கிறான். பூ மாதிரி இருக்கிற அந்த பொண்ணை கண்ணா பின்னான்னு ஷாட்டு போடுறான். மாங்கனிகளை கடிச்சு ருசிக்கிறான். பிறந்த மேனியா இருக்கிற அந்த பொண்ணோட அந்தரங்க உறுப்புகளை வெறித்தனமா சுவைச்சு முடிச்சுட்டு அங்கெல்லாம் குச்சியை விட்டு குத்து குத்துன்னு குத்த ஆரம்பிக்கிறான். அந்த பொண்ணும் எத்தனையோ கெஞ்சி பார்க்குது, கதறி பார்க்குது. ஆனா செவிடங்காதுல சங்கூதன மாதிரி இவனுக்கு அந்த பொண்ணோட அழுக கேட்கவே இல்லை. மேலே இப்படி கலவரம் நடந்துட்டு இருக்குன்னா வீட்டுக்கு கீழே நின்று இருந்த அந்த பினோவுக்கு இந்த முக்கல் முனங்கல் சத்தமெல்லாம் கேட்டு அவன் தம்பி விடைக்குது. அவன் பழத்தை போட்டு கசக்க ஆரம்பிக்கிறான். இந்த வீட்டில் ஒரு சைக்கோ இல்லை, ரெண்டு சைக்கோ இருக்கானுங்க போல இருக்கு. ஒரு வழியா அவளை வெறித்தனமா சூறையாடிட்டு ஹாரி அப்படியே தூங்கி போயிடுறான். ஒரு தடவை அவங்கிட்ட வாங்கின குத்துக்கே தாங்க முடியாத மரியாவும் அவன் தூங்குனதுக்கு அப்புறமா துணிமணி எடுத்து மாட்டிட்டு அவ வீட்டுக்கு ஓடி வர்றா. வீட்டுக்கு வந்தா அப்பங்காரன் இனிமேல் உனக்கு அப்பா கார்டியன்னு எல்லாமே அவன்தான், இங்க எக்காரணத்து கொண்டு வந்துடாத அப்படின்னு பொண்ணை திரும்பவும் பலவந்தமா வீட்டில இருந்து பிடிச்சி தள்ளி விட்டுறான். எங்க போறதுன்னு தெரியாத மரியாவும் அழுதபடியே திரும்பவும் ஹாரியோட வீட்டுக்கு வந்து அப்படியே தூங்கி போயிடுறா. மறுநாள் காலையில ஏதோ சத்தம் கேட்டு கண்ணு முழிச்சவ அங்க பார்த்தா அந்த பினோவை ஹாரி கையால் இருக்கிற அந்த குச்சியாலேயே அடி அடி நடிச்சிட்டு இருக்கிறான். மரியாவுக்கு இந்த கொடூர செயல் கொஞ்சம் கூட பிடிக்கல. அவ உச்சு கொட்டவும் அவளை திரும்பி பார்த்த ஹாரி மரியாவோட முகத்துல தெரிஞ்ச அந்த கோபத்தை பார்த்த உடனே தான் அவன் கோபம் கம்மியாகுது. அவனை அடிக்கிறதையும் நிறுத்துறான். அப்பதான் மரியாவுக்கும் புரியுது, இதுதான் நம்ம தலைவிதி, இனிமேல் இதுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு இந்த கொடூரமான வாழ்க்கையை அவ ஏத்துக்கிறா. இந்த கொடூரன் கூட வாழ பழகிக்கிறா. அவனுக்கு சமைச்சு போடுறது, வீட்டு வேலைகள் பண்றது, அவன் துணிமணிகளை துவைச்சு போடுறது, வீட்டை சுத்தி இருக்கிற தோட்டத்துல வேலை செய்யறது, அவன் கூப்பிட்ட போதெல்லாம் அவன் வெறி அடங்குற வரைக்கும் காலை விரிச்சு படுத்துக்கிறது அப்படின்னு அவங்கிட்ட மாட்டி சீரழிஞ்சிட்டு இருக்கா. அவனுக்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவைலாம் பத்தாது, ரெண்டு மூணு தடவை பண்ண சொன்னாலும் இவ சலிக்காம பண்ணணும். கொஞ்சம் முகத்தை காமிச்சாலும் கொடூரமா அவளை பிடிச்சி அடிப்பான். அதுக்கு பயந்துட்டே இவன் கூப்பிடும் போதெல்லாம் அவனுக்கு சுகம் கொடுக்கறதே அவ முதல் வேலையா வச்சிருக்கா. அப்படி பினோவும் மரியாவும் ஒரு நாள் தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருக்க போதுதான் பினோவும் அவன் கதையை சொல்றான். அவங்க அப்பா ஹாரி கிட்ட வாங்கின கடனுக்காக ஏழு வயசே ஆன பினோவை இந்த ஹாரிக்கு வித்துட்டு போயிருப்பான். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவனை ரொம்ப கொடூரமா அடிச்சு சித்திரவதை பண்ணி வேலை வாங்கிட்டு இருப்பான் இந்த ஹாரி. இவங்க பேசிட்டு இருக்க அந்த சமயத்துல டோனாவோட அம்மா வராங்க. அவங்க கிட்ட மிச்சம் மீதி இருக்கிற தங்கத்தை இவங்கிட்ட வித்து பணம் வாங்கிட்டு போக வந்திருக்காங்க. ஆனா வழக்கம் போல அந்த தங்கத்துக்கு ரொம்ப குறைஞ்ச பணமே கொடுக்குறான் இவன். அப்பதான் டோனாவோட அம்மாவும் சொல்றாங்க, நீ என் பொண்ணுக்கு பண்ண கொடுமையால என் பொண்ணு படுத்த படுக்கையா இருக்கா, இன்னும் அந்த கொடூரத்திலிருந்து அவ மீண்டு வரவே இல்லை, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கய்யா அப்படின்னு கெஞ்சவும், சரி கெஞ்சறாளே அவ பொண்ணையும் நம்ம போடு போடுன்னு போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொஞ்சமா உயர்த்தி அவளுக்கு கொடுக்குறா. வேற வழி இல்லாத டோனாவோட அம்மாவும் அந்த பணத்தை வாங்கிட்டு போறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த மரியாவும் இந்த காம கொடூரன்கிட்ட இருந்து நம்ம அப்பா நம்மளை மீட்டுட்டு போக மாட்டான் அப்படின்னு அவளுக்கு நல்லா தெரியும். அதனால இவங்கிட்ட இன்னும் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ பழகிறது அப்படின்னு யோசிக்கிறா. அந்த சமயத்துல தான் மரியாவை போடுறதுக்காக அவன் கூப்பிடுறான். எப்பவுமே வேண்டா வெறுப்பா ரொம்ப புடிவாதமா வருவா. ஆனா இன்னைக்கு அவ ரொம்ப ஆசையோட அவங்கூட கலவையில ஈடுபடவும் இது ஹாரிக்கே ஆச்சரியமா இருக்கு. என்னடா இவோ முன்னாடி காட்ட சொன்னா காட்டுறா, பின்னாடி காட்ட சொன்னா காட்டுறா, எந்த வம்பும் பண்ணாம நம்ம சொல்லாததெல்லாம் செய்யறாளே அப்படின்னு யோசிக்கிறான். இருந்தாலும் அதை தெரிஞ்சுக்காத மாதிரியே காமிச்சுக்கிட்ட ஹாரியும், இதோ பாரு உங்க அப்பன் பணம் கொடுத்து உன்னை மீட்டுட்டு போற வரைக்கும் இந்த மாதிரி நான் சொல்ற மாதிரி பல விதமா எனக்கு சுகம் கொடுக்கறதா உன்னோட வேலை, புரியுதா அப்படின்னு கேட்கவும், புரியுது முதலாளி, வர வர நீங்க என்ன காதலிக்கிறீங்களோ அப்படின்னு தோணுது அப்படின்னு சொல்றா. காதலாவது கத்திரிக்காயாவது அதெல்லாம் ஒன்றும் இல்லை போ அப்படிங்கவும், இல்லை முதலாளி எனக்கு நல்லா தெரியும் நீங்கள் என்னை காதலிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, உங்களை மாதிரி ஒரு நல்ல மனுஷனை இந்த ஊர் தான் புரிஞ்சுக்கல, இங்கே வந்த பொண்ணுகளும் புரிஞ்சுக்கல, ஆனால் உங்கள் நல்ல மனசை நான் புரிஞ்சுக்கிட்ட முதலாளி, நீங்கள் உண்மையிலேயே ஒரு தங்கம் அப்படின்னு அவனை தூக்கி வச்சு பேச, இது வரைக்கும் அவன் வாழ்நாளில் அவனை யாருமே பாராட்டினதே கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி நல்லது செஞ்சால் தானே அவனை பாராட்டுவாங்க. இவன் பண்ணுறது எல்லாமே கொடூரம், இவனை சாபமுட்டவங்க தான் இருக்காங்க. முதல் முதலாக ஒரு பொண்ணை இவனை தங்கம்னு பாராட்டுறா, இவனை ரொம்ப நல்லவன்னு சொல்லிட்டா. இதெல்லாம் கேட்டு சந்தோஷத்துல ஹாரி பூரிச்சு போயிடுறான். அதோட மட்டும் விட்டாளா, என்னமோ ரொம்ப நாள் காதலிச்ச காதலனுக்கு இழுத்து பிடிச்சி முத்தம் கொடுக்குற மாதிரி அவனை இழுத்து பிடிச்சி ஒரு பத்து நிமிஷமா அவனுக்கு முத்தம் கொடுக்க ஆரம்பிக்கிறா. இது நாள் வரைக்கும் மற்றவங்களை வலுக்கட்டாயப்படுத்தி தான் இவன் முத்தம் கொடுத்துருப்பான். முதல் முறையா ஒரு பொண்ணு இவனை வலுக்கட்டாயப்படுத்தி முத்தம் கொடுக்குறா. அங்கேயே அந்த ஓப்பன் ஸ்பேஸ்லயே அவனை கீழே தள்ளி இவ குதிரையோட்ட ஆரம்பிக்கிறா. அவனாலேயே தாக்கு பிடிக்க முடியல, இப்படி வேகமா இவ குதிரையோட்ட ஆரம்பிக்கிறா. அந்த குதிரையோட வேகத்தை சமாளிக்க முடியாம அவனே திணறு திணறு திணற ஆரம்பிக்கிறான். இந்த பொண்ணு உண்மையாவே நம்மளை விரும்புறா அப்படின்னு அவனும் நம்ப ஆரம்பிக்கிறான். அந்த சமயத்துல தான் வானத்துல திடீர்னு ஒரு விமானம் பறக்குது. அந்த விமானத்திலிருந்து ஏதோ நோட்டீஸ் கீழே போட்டுட்டு போறாங்க. ஏன்னா அடுத்தது இந்த ஊர் தாக்கப்பட போறதாகவும் இந்த ஊர் மக்கள் எல்லாம் உடனடியா ஊரை காலி பண்ணிட்டு போங்க அப்படின்னு அந்த நோட்டீஸ்ல குறிப்பிட்டிருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே பெரிய மழை வர ஆரம்பிக்குது. பல வருஷங்களுக்கு அப்புறம் இப்பதான் அங்க மழை பெய்யுது. இப்ப அந்த மழை வரவும் இன்னும் மூடு இறங்காத நம்ம மரியா அந்த மழையிலேயே அவனை வச்சு செய்ய ஆரம்பிக்கிறா. இவளை செய்யறதுக்காகத்தான் அவன் கூப்பிட்டு வந்திருப்பான். ஆனா போற போக்க பார்த்தா இவ தான் இப்போ அவனை செஞ்சுட்டு இருக்கிறா. மலையிலே ரெண்டு பேரும் சும்மா தரமாக சம்பவம் பண்ணுறாங்க. அன்னைக்கு நைட்டு வருது. திரும்பவும் அடுத்த ரவுண்டு போகிறதுக்கு மரியா ரெடி ஆகிறா. அவளோட இந்த திடீர் மாற்றத்தையெல்லாம் பார்த்து ஹாரி மனசு மாற ஆரம்பிக்கிறா. உண்மையிலேயே மரியா நம்மளை காதலிக்கிறா அப்படின்னு நம்பிட்டு இவனும் இப்போ அவளை உண்மையாக காதலிக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கு ஒரு சின்ன அடையாளம்னு சொல்லி அவன் வச்சிருக்க பொட்டியை ஓப்பன் பண்ணி ரொம்ப காஸ்ட்லியான செயினை எடுத்து அவ கழுத்துக்கு போடுறான். இந்த காதலுக்கு அடையாளமாமா அது. இப்படியே நாட்கள் நகர ஆரம்பிக்க இப்போ ஹாரி எங்கே போனாலும் மரியாவையும் கூட்டிகிட்டே போகிறான். மார்க்கெட்டுக்கு போனாலும் சரி, இல்லை வேற எங்காவது வெளியே போனாலும் சரி, எங்கே போனாலும் கூட மரியாவை கூப்பிட்டு தான் போகிறான். அந்த அளவுக்கு மரியா கூட நெருக்கமாயிட்டான். அப்படி ஒரு தடவை அவங்க ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வந்த சமயத்தில் தான் அந்த சாராய கடைக்காரரு ஹாரியை கூப்பிடுறாரு. ஹாரியும் உள்ளே வரான். அப்போ தான் அந்த நோட்டீஸை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. கூடிய விரைவில் நம்ம நாட்டு மேலேயும் தாக்குதல் நடத்த போகிறாங்க, நம்ம எல்லாரும் உடனடியாக இங்கேருந்து காலி பண்ணணும், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு ஹாரி கிட்ட எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அந்த கூட்டத்தில் மரியாவோட அப்பனும் இருக்கிறான். ஆனால் பொண்ணை அவன் கண்டுக்கவே இல்லை. என்ன பாஸ், என் பொண்ணு எப்படி அப்படிங்கிற மாதிரி அவனை தூண்டுற மாதிரி கேள்வி கேட்க ஏற்கனவே மரியா கிட்ட கிடைச்ச சுகத்தில் கிறங்கி போயிருக்கான். உடனே மரியாவை பற்றியும் என்னெல்லாம் அவ இவனை பண்ணா, இவன் என்னெல்லாம் அவளை பண்ணா அப்படிங்கிறது எல்லாத்தையும் விலாவாரியாக அவங்ககிட்ட விளக்க ஆரம்பிக்கிறான். இதெல்லாம் கேட்டு அங்கே இருக்கிறவனுக்கெல்லாம் சிரிக்கிறானுங்க. ஆனால் அந்த சாராய கடைக்காரனோட பொண்டாட்டிக்கு மட்டும் இதோட ஆபத்து என்ன அப்படிங்கிறது நல்லா தெரியும். மரியாவை தனியாக கூப்பிட்டு, தயவு செய்து அவனை நம்பாதம்மா, அவன் எந்த அளவுக்கு கொடூரமானவங்கிறது உனக்கு இன்னும் தெரியல போல் இருக்கு, ரொம்ப ஜாக்கிரதையா இருமா அப்படின்னு அறிவுரை சொல்கிறாங்க. இப்படியே நைட் ஓடி போயிடுது. பயங்கரமாக குடிச்சிருந்த ஹாரியை கைத்தாங்களா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவன் மெத்தையில படுக்க வைக்கிறா. ரொம்ப அளவுக்கு அதிகமாக குடிச்சிருக்கிறதால கண்டிப்பாக நாளைக்கு மத்தியானம் தான் அவன் எந்திரிப்பான்னு தெரியும் அவளுக்கு. அவன் நல்லா தூங்குன சமயமாக பார்த்து அவனோட அந்த சீக்ரெட் பொட்டியை திறந்து அதிலிருந்து கொஞ்சமாக பணமும் நகையும் திருடி வச்சுக்கிறா. அந்த தருணத்துல தான் மரியாக்கு அவ வாழ்க்கையில மறக்கவே முடியாம இருந்த ஒரு நிகழ்ச்சி வந்து போகுது. பல வருஷங்களுக்கு முன்னாடி இப்படித்தான் தன்னோட அம்மாவை அப்பங்காரன் காசுக்காக வித்துட்டு போயிருப்பான். ஏனோ அந்த நிகழ்ச்சி இப்போ அவ மனசுக்குள்ள வந்துட்டு போகுது. அதையெல்லாம் நினைச்சு மரியா தூக்கம் வராம தவிக்கிறா. அந்த சமயத்துல தான் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு கீழே உட்கார்ந்திருந்த பினோ ரொம்ப சோகமா ஒரு பாட்டு பாடிட்டு இருக்கான். அவன் பாட்டை கேட்டு மரியா கீழே வர்றா. பினோவும் அவன் இங்க எப்படி வந்தான் அப்படிங்கிற அந்த கதையை மரியா கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறான். பினோவை அவங்க அப்பா இந்த கொடூரன் ஹாரி கிட்ட வித்துட்டு போகும்போது அவனுக்கு வயசு வெறும் ஏழு. சின்ன பையன்தானே, இவங்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணியிருப்பான். ஆனால் துரதிருஷ்டவசமாக இவங்கிட்ட மாட்டிக்குவான். அப்படி தப்பிச்சு ஓடுனனால கம்பியை பழுக்க காய்ச்சி அவன் ரெண்டு கண்ணையும் குருடாக்கிடுறான். இதை பற்றி சொல்லி பினோ அழுக ஆரம்பிக்க இதை கேட்ட மரியா அப்படியே மனசுடைஞ்சு போயிடுறா. அப்பதான் அவனும் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் மேலே தினமும் ஏதோ செய்யறீங்கன்னு தெரியுது, ஆனால் நீங்கள் என்ன செய்யறீங்கன்னு தெரியல. அந்த சமயத்தில் நீங்கள் கொடுக்குற சத்தமும் முனங்களும் கேட்டு எனக்கு அடக்கவே முடியாத அளவுக்கு ஆசை வரும். என் தம்பி அவனா விரைச்சிக்குவான். அப்படி என்னதான்க்கா உங்ககிட்ட இருக்கு? உன் முனகல் சத்தம் கேட்டா போதும் என் தம்பி தானாவே தலையை தூக்கிக்கிறான். நான் இது வரைக்கும் எந்த பொண்ணையும் தொட்டும் கூட பார்த்ததில்லக்கா அப்படின்னு அந்த அறியாத வயசு பையன் கெஞ்சுற மாதிரி பேச அவன் பரிதாப நிலையா பார்த்த மரியா, கலங்காதடா தம்பி, என்கிட்ட என்ன இருக்குன்னு உனக்கு தெரியணும், அவ்வளவுதானே, நான் உனக்கு உணர வைக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி அவன் கையெடுத்து அவன் முகம், கழுத்து, கழுத்துக்கு கீழே அப்படின்னு ஒவ்வொன்னா தொட்டு காமிக்கிறா. அவன் அங்கங்கள்ல அவன் கை படும்போது அவனை அறியாமையே அவன் தம்பி தலையை தூக்கிடுறான். முதல் முறையா வாழ்க்கையில இப்பதான் அந்த மாங்கனிகளை அவன் கையிலேயே தொடுறான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவன் கை கீழறங்கி அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள அவன் விரல்கள் படர ஆரம்பிக்குது. அங்க ஒரு குகை இருக்கு. அந்த குகையிலிருந்து சூடா அனல் காத்து வீசிட்டு இருக்கு. இவன் விரல்கள் அந்த குகைக்குள்ள போக அடுத்த வினாடி இவன் தம்பியாகட்டும் மரியாவோட அந்த குகையாகட்டும் ஆட்டத்துக்கு ரெடியாகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அவன் தம்பி அவன் தலையை அந்த குகைக்குள்ள விட்டு என்ன இருக்குது அப்படிங்கிறத முழுசா ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்றான். ரொம்ப நேரம் குகைக்குள்ளேயே இருந்ததால கடைசியில அவன் எச்சிலும் துப்பிடுறான். வாழ்க்கையில முதல் முறையா ஒரு பெண்ணோட ஸ்பரிசத்தை இன்னைக்கு தான் பினோ உணர்ந்திருக்கான். அதனால பையன் எல்லையில்லாத மகிழ்ச்சியில திளைச்சு போய் மயங்கி கிடக்கிறான். அவளும் அவங்கிட்ட நல்லா வாங்கு வாங்குன்னு வாங்கி பயங்கரமா என்ஜாய் பண்ணி ஷாட்டு போடுறா. ஹாரி கிட்ட அவ போடுற ஷாட்டெல்லாம் நடிப்பு தான். ஆனா இன்னைக்கு தான் உண்மையா பினோ கூட அவ அனுபவிச்சு பண்ணியிருப்பா. மறுநாள் ஆத்தங்கரைக்கு துணியெல்லாம் எடுத்துட்டு போய் மரியா துவைச்சிட்டு இருக்க சமயத்துல அங்க அந்த டோனா வர்றா. தண்ணியில உளுந்து தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக ஓடி போய் அவளை மீட்டு கட்டி பிடிச்சி அவளுக்கு ஆறுதல் சொல்லவும் டோனாவும் தனக்கு நடந்த கொடூரத்தையெல்லாம் மரியா கிட்ட சொல்லி அழுகிறா. மரியாதா அவளுக்கு ஆறுதல் படுத்துறா. நல்ல வேளையா டோனாவை தேடிட்டு அவங்க அம்மா அங்கே வர அவங்க அம்மா கிட்ட பொண்ணை ஒப்படைச்சிட்டு வீட்டுக்கு வந்த சமயத்துல பினோ பயங்கரமா அடி வாங்கி கத்திட்டு இருக்கான். ஹாரி தான் அவனை சாத்து சாத்துன்னு சாத்துறான். நீதானே அந்த பண நகையெல்லாம் திருடினவன் அப்படின்னு கேட்டு அவனை அடிச்சிட்டு இருக்க, ஹாரி கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னு மரியாக்கு தெரிஞ்ச போச்சு. இந்த சூழ்நிலையை எப்படி கையாளுறது அப்படின்னு யோசிச்ச மரியாவும் சட்டுன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம அங்கிருந்த ஒரு பெரிய கத்தி எடுத்து கொண்டு வந்து கொடுத்து, இந்த திருட்டு நாயை பெரம்பால் அடிச்சா பத்தாது, இந்த கத்தியால அவனை வெட்டி கொல்லுங்க அப்படின்னு கத்தியை கையில கொடுக்கவும் அவன் முகத்துல தெரிஞ்ச கோபத்தை பார்த்து ஹாரியே ஒரு நிமிஷம் ஆடி போயிடுறான். போனா போகுது விடு, என்கிட்ட மலை அளவுக்கு பண நகை இருக்கு, திருடு போனது ஒரு சின்ன பிட்டு தான், இதுக்கு போய் இவ்வளவு கோவப்படுறியே அப்படின்னு மரியாவை அவன் சமாதானப்படுத்துறான். முட்டா பீஸு. அன்னைக்கு நைட்டு வழக்கம் போல ஹாரி நல்லா வகுறு முட்டை சாராயத்தை குடிச்சிட்டு படுத்து தூங்கிடுறான். வழக்கம் போல கீழே உட்காந்துட்டு பினோ தன்னோட விதியை நொந்து அழுதுட்டு இருக்கான். அப்ப திடுதிப்புன்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சலசலப்பு சத்தம். அவங்க எதிரி நாட்டை சேர்ந்த ஒருத்தன் இவனை கத்தியால குத்தி கொல்ல வர எப்படியும் அங்கே வந்த மரியா அவன் குத்துறதுக்கு முன்னாடி இவ அந்த எதிரி நாட்டுக்காரனை குத்தி கொன்னுறா. எப்படியோ பினோவோட உசுரை காப்பாத்திடுறா. அப்பதான் காலையில் நடந்ததுக்காக அவங்ககிட்ட மன்னிப்பும் கேட்டுக்கிறா. அந்த நகையை இவ தானே திருடி இருப்பா, திருடினது இவோ அடி வாங்கினது அவன். அன்னைக்கு நைட்டும் ரெண்டு பேரும் கலவையில் ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. பினோ மரியாவோட சந்து பொந்துக்குள்ளெல்லாம் பூந்து பயங்கர வேகமாக பைக் ஓட்ட ஆரம்பிக்கிறான். அவளுக்கு வேகமாக பைக் ஓட்டுற அவனை ரொம்ப பிடிச்சி போகுது. நல்லா விரிச்சு இன்னும் வேகமாக ஓட்டு வேகமாக ஓட்டுன்னு அவனை ரொம்ப ஸ்பீடாக ஓட்ட வைக்கிறா. அவனும் அவனால் எந்த அளவுக்கு பைக்கை ஸ்பீடாக ஓட்ட முடியுமோ அந்த அளவுக்கு ஓட்டி கடைசியில் கொண்டு போய் முட்டி நிறுத்துறான். பைக்கில் இருந்த பெட்ரோல் எல்லாம் வெளியே வழிய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் அடங்குறாங்க. மறுநாள் காலையில் அந்த எதிர்நாட்டு படை வீரனை தீ வச்சு எரிச்சிட்றாங்க. வழக்கமாக ஹாரி வெளியே போகும்போது மரியாவை கூப்பிட்டு தானே போவான். இன்றைக்கும் அவளை வெளியே போகலாம் வான்னு கூப்பிட்றான். ஆனால் மரியாவோ, சாரி ஜி, நான் இன்னைக்கு ரொம்ப டயர்டாக இருக்கேன், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு ரொம்ப கெஞ்சலாக சொல்லவும், ஐயோ கொஞ்சராடா அப்படின்ட்டு சரி நானே தனியாக போயிட்டு வரேன்ட்டு ஹாரி அந்த சாராய கடைக்கு வர்றான். அங்கே இருக்கிறவனுங்க சும்மா இல்லாமல் ஹாரியை பயங்கரமாக ஏற்றி விடுறானுங்க. என்ன ஜி ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க, உங்களை மரியா நல்லா பார்த்துக்கிறா போல இருக்கு அப்படின்னு சொல்லவும் ஹாரிக்கு பயங்கர சந்தோஷமாய் போகுது. அப்பதான் மரியாவோட அப்பன் ஒரு விஷயத்த சொல்கிறான். அதாவது அவங்க எதிரி நாட்டு படையை சேர்ந்த சில வீரர்கள்லாம் அவங்க கிராமத்துக்குள்ள ஊடுருவிட்டதாகவும் கூடிய சீக்கிரம் நம்ம எல்லாரும் கிராமத்தை விட்டு காலி பண்ணிட்டு போனால் மட்டும்தான் உசுறு மிஞ்சும் அப்படின்னு சொல்கிறான். உடனடியாக இந்த கிராமத்து மக்கள் எல்லாம் எச்சரித்து சீக்கிரமாக இந்த கிராமத்தை காலி பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. வழக்கம் போல ஹாரி அன்னைக்கும் வயிறு முட்டை குடிக்கிறான். பொதுவாக மரியா இவன் கூட வந்திருப்பா, கை தாங்களா இவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போவா. ஆனால் இன்னைக்கு தான் அவன் வரலையே, அவ தான் இவங்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு இருக்கிறாளே. அதனால மரியாவோட அப்பா தான் இவனை கை தாங்களா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு இருக்கான். அந்த சமயத்துல ஒரு இடத்துல தள்ளாடிட்டு வந்துட்டு இருந்த ஹாரியை பிடிச்சி கீழே தள்ளி விடுறான். பல வருஷமா ஹாரி மேல இருந்த ஆத்திரத்தை எல்லாத்தையும் மரியாவோட அப்பன் ஹாரி கிட்ட அன்னைக்கு காமிக்கிறான். கீழே உளுந்து கிடந்த ஹாரியை பிடிச்சி செம்மையா உத உதன்னு உதைக்கிறான். நான் எந்திரிச்சனா பாரு உன்னை தீத்து கட்டிடுவேன் அப்படின்னு எந்திரிக்க முடியாத நிலைமையில இருந்தும் கூட ஹாரி அவனை மிரட்ட, உன்னை மாதிரி ஒரு கேடுகெட்ட ஜென்மத்தை இந்த உலகத்துல நான் பார்த்ததே இல்லை. உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இப்ப டெய்லியும் ஷாட்டுக்கு மேல ஷாட்டு போடுறியே, அந்த மரியா என் பொண்ணு கிடையாது. அவ யாருன்னு தெரியுமா? உன் பொண்ணு. அவளுக்கு நீதாண்டா அப்பன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டு ஹாரி அதிர்ச்சி அடையிறான். என்னடா சொல்ல வர்ற அப்படின்னு கேட்கவும், உனக்கு ஞாபகம் இருக்கா, ஒரு தடவை என் பொண்டாட்டியை கொண்டு வந்து உங்கள்கிட்ட விட்டுட்டு பணம் வாங்கிட்டு போனனே, அந்த சமயத்துல நீ என் பொண்டாட்டியை போட்டு புரட்டு புரட்டுன்னு புரட்டி எடுத்ததுல அதுல கர்ப்பமாயி தாண்டா மரியா பிறந்தா. நானும் கையால் ஆகாதவன். அப்படி இருக்கும்போது என்னால் எப்படா குழந்தை கொடுக்க முடியும்? நீ கொடுத்த கொடுப்புல தாண்டா அவ உண்டாகி மரியாவை பெத்தெடுத்தா. குழந்தை பெத்தெடுத்த சில நாட்கள்லயே நீ அவளுக்கு கொடுத்த டார்ச்சரை மறக்க முடியாம தாண்டா என் ஒரு நாள் என் பொண்டாட்டி தூக்கில் தொங்கிட்டாடா. உன்னை பழி வாங்கறதுக்கு எனக்கு ஒரு சமயம் வராதான்னு நான் காத்துட்டு கிடந்தேன். இன்னைக்கு தாண்டா எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இத்த மகளவே இத்தனை நாள் போட்டிருக்கியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா அப்படின்னு அவனை பிடிச்சி கண்ணா பின்னான்னு கத்தி விடுறான். இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் ஹாரிக்கு ஏறி இருந்த போதை சுத்தமாக கீழே இறங்கிருச்சு. கலங்கி போய் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறான். அவனால் அந்த நிஜத்தை ஏற்றுக்கவே முடியல. மிருகத்தை விட மோசமாயிட்டனே அப்படின்னு கலங்கி போய் வீட்டை நோக்கி வந்துட்டு இருக்கான். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இன்னைக்கும் பினோவும் மரியாவும் மும்மரமாக ஷாட்டு போட்டுட்டு இருக்க, வழக்கமாக இவன் லேட்டாக தானே வருவான், இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டான். அதனால் அங்கே நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்றான். மரியா தன்னோட பொண்ணு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஹாரிக்கு மண்டையில் சுருன்னு ஏறுது. கோபத்தில் கத்திட்டே அவங்ககிட்ட இருக்கிற கத்தி எடுத்துட்டு பினோவை கொல்றதுக்காக பக்கத்தில் வர, சட்டுன்னு அங்கே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட மரியா அவ பக்கத்தில் இருந்த கத்தியை எடுத்து கொஞ்சம் கூட யோசிக்காம ஹாரியை ஒரே ஏத்து ஏத்தி கொன்னே போடுறா. அது மட்டும் இல்லாம அவன் செத்ததுக்கு அப்புறம் அவனோட நகை பணத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டு செத்து கிடந்த ஹாரியோட சேர்ந்து அந்த வீட்டையும் கொளுத்தி விட்டுறா. மறுநாள் காலையில ஹாரியோட நகை பணத்தை சரிசமமா பங்கு போட்ட மரியா பினோவுக்கு சேர வேண்டியதை அவன் கையில கொடுத்துட்டு, நம்ம ரெண்டு பேரும் ஒட்டா இருக்க முடியாது, நான் கிளம்புறேன், உங்ககிட்ட பண நகையெல்லாம் இருக்கு, அதனால உன்னை கண்டிப்பா ஏதோ ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க முன் வருவா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறா. ஆனா பினோ பார்த்தீங்கன்னா, நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்க மரியா அப்படின்னு கெஞ்சுறான். என் கனவே வேற, இதுக்கப்புறமாவது நான் சுதந்திரமா நிம்மதியா வாழணும் அப்படின்னு சொல்லி மரியா அவ வழியில கிளம்ப ஆரம்பிக்கிறா. இப்ப அந்த கிராமத்து மக்கள்லாம் ஒவ்வொருத்தரா காலி பண்ணி அந்த கிராமத்தை விட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. பினோ எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம அவன் ஒரு வழியில போக ஆரம்பிக்கிறான். இதோட இந்த படமும் முடியுது. நம்ம மீண்டும் வேற ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.